தயவு செஞ்சு விரிவா
மேல்முறையீடுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியாமையே சில பேர் வந்து எங்க பேர்ல வந்து மேல்முறையீடு பண்ணிருக்காங்க.
இல்ல, உங்களுக்கு தெரியும் தமிழக சிஸ்டம் எப்படி இருக்கணும்.
அந்த குற்றச்சாட்டுல எப்படி பாக்குறீங்க?
அது யாரு எப்படி ஃபைல் பண்ணாங்க அதை பத்தி எங்களுக்கு தெரியல. பட் இன்னைக்கு நிறைய அதுக்கான வீடியோஸ் ஒரு சில பேர் பேசி வந்திருக்கு. ஸோ இது தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், கரூர்ல ஒவ்வொன்றும் மிரட்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் பிறல் சாட்சி மன்னராக இருக்கும் ஒரு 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 கேஸுக்கே சொந்தக்காரர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். ஒரு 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 கேஸ் அதனாலதான் அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் திரும்பவும் மறு விசாரணைக்கு வந்திருக்கிறது. பிறல் சாட்சி ஒரு 50 பேரையே பிறல் சாட்சி சொல்ல வச்ச செந்தில் பாலாஜிக்கு இங்க இருக்கிற 4 பேரை மிரட்டி மாத்தி பேச வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், இதை நான் வந்து விரிவா பேச வேண்டியதில்லை. கண்டிப்பா சில நாட்கள்ல இதை பத்தி விரிவாக நம்ம பேசுவோம்னு.
பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து உங்ககிட்ட யாரா அணுகுனாங்களா? எங்களை மிரட்டுறாங்க அந்த மாதிரி யாரா அணுகுனாங்களா?
இல்ல, இதை பத்தி இது வரைக்கும் அந்த மாதிரியான அணுகு மூலத்தை நாங்க வைக்கல. ஒருவேளை எங்க நிர்வாகிகள் யார்ட்டையா பேசிருக்காங்கன்னு தெரியல. இது வரைக்கும் எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன், நாங்க எங்களுடைய முழு கவனமும் இதுல இருந்தது. கண்டிப்பாக அப்படி யாரு மிரட்டினாலும் அது உண்மை ஒரு நாள் வெளியே வரும். ரொம்ப நாள்லாம் இதுல தள்ளி போட முடியாது. கண்டிப்பா சந்திப்போம். நன்றி.
அதிமுக பொதுக்கூட்டங்களுக்கு தவெக கொடிகள் அதிகம் வருது.
இல்ல, நம்ம விரிவா பேசலாம், ஒரு சில நாட்கள்ல பேசலாம்.
பிள்ளையார் சொல்லி கூட்டாட்சின்னு எடப்பாடி சொல்றாரு.
நன்றி.